Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடியில் தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமி இரண்டு ஏக்கர் கிணறு மற்றும் போர் இலவச மின்சாரத்தோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா விவசாயம் பண்ணிக்க இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ப்ரைஸ் என்ன, முன்பே ஒன்றா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க, நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா நான் சொன்ன இரண்டு ஏக்கர் செம்மண் பூமிங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய செடி முள் மரம் எல்லாத்தையும் பிடிங்கி க்ளீன் பண்ணி சேல்ஸுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு நியர்பையாக இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கரெக்டாக செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்துல கூட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக இருக்குது. இடத்துக்கு ரெண்டு பக்கமே ஊர் ஊர் அமைஞ்சிருக்கு. இது போக நம்மளுக்கு தார் ரோடு ஸ்பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு வரும். கிணறு ஒன்று இருக்குது, போர் இருக்குது, ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, சுத்தமான செம்மண் பூமி, சுற்றிலும் நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துக்கு மத்தியில் சென்டராக அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு செம்மண் பூமி ரோடு பேஸில் ஊரடியில் வாகனங்கள் செல்லக்கூடிய ஒரு சாலையில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு சூஸ் பண்ணலாம். கரெக்டாக பஸ்ஸு போகிற ரூட்லேருந்து வெறும் ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. அதிகபட்சம் ஐம்பது மீட்டர் தான். இந்த இந்த ரோட்டுக்கு அப்படி பக்கத்தில் ஐம்பது மீட்டரில் வந்து நம்மளுக்கு டவுன் பஸ் போகும். சின்னாளபட்டி, செம்பட்டி, காந்திகிராம யூனிவர்சிட்டி இந்த லைனுக்கு பூராமே பார்த்திங்கன்னா பஸ் போகக்கூடிய ரூட்டில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு கிணறு அமைஞ்சிருக்கு. அந்த கிணறு வந்து கொஞ்சம் வேலை பார்க்கணும். மேலாக இருந்தது இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி மரம் செடி கொடியாக இருந்துச்சு, இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்கி மேலாக மட்டும் கல் கட்டுற மாதிரி வச்சு கட்டிக்கிறணும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தண்ணி நம்மளுக்கு இந்த கிணத்துல இருக்குங்க. இது போக ஒரு போர் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கிணத்தை மட்டும் வேலை பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் போதுன்ற அளவுக்கு இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கருக்கு போதுன்ற அளவுக்கு தண்ணியுமே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இருக்கக்கூடிய போரில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். கிணறுனா ஆழமான கிணறு, கொஞ்சம் டேமேஜ் இருக்கனால சரியான முறையில் எடுக்க முடியல. ஆனால் தண்ணியெல்லாம் கிடக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா முருங்கை, அப்புறம் செவ்வந்தி பூ, வெங்காயம் இந்த மாதிரி விவசாயம் தான் பண்ணுறாங்க. சின்னாளபட்டி சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக பண்ணக்கூடிய விவசாயம் பார்த்திங்கன்னா ஒன்று திராட்சை பழ விவசாயம், ரெண்டாவது வெங்காயம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை விவசாயம். இது போக தான் அப்புறம் மறிக்கொழுந்து, செவ்வந்தி பூ, கோழிக்கொண்டை இந்த மாதிரி பூ வந்து விவசாயம் பண்ணுவாங்க.
சின்னாளபட்டி சரௌண்டிங்கில் உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு இடம் கேட்டிருந்தீங்க. நம்ம பயிற்சி எல்லாருமே அவங்களுக்காகவே தேடி எடுத்து கொண்டு வந்திருக்கோம். கரெக்டாக பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வரும் ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தாங்க வரும். பைபாஸ்லேருந்து பசுபாக்கூர் ரோட்லேருந்து ஐம்பது கிலோமீட்ரு, ஐம்பது ஐம்பது மீட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டில் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அந்த இடம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இடத்த வாங்கி உழுது விட்டுட்டு இந்த கிணத்தை மட்டும் வேலை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இந்த பக்கத்தில் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி நீங்கள் முருங்கை விவசாயம் எது வேணால் பண்ணிக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு ஊரடியில் சொத்துங்க. இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். இப்போ சின்னாளபட்டி ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கம்மியாக இல்லை. நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே பாருங்கள். இதுக்கு ஒரு ஒரு ஏக்கர் போட்டிருப்போம் பங்கு கிணத்தோட. அதே தெரியும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா போட்டிருப்போம். இந்த ஒரே ஒரு இடம் தார் ரோடு பேஸில் பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப கம்மியான விலையில் விலைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா, ரெண்டு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.